Hi hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் பீக்கங்காய், இந்த மாதிரி ஒரு பீக்கங்காய் நானும் பார்த்ததில்ல என்னோடய வயசுக்கு, இப்போ தான் நான் பார்த்துருக்குறேன். அந்த பீக்கங்காய் வந்து பொரியல் தான் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க அந்த பீக்கங்காய் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பீக்கங்காய் வந்து நார்மலாக இருக்கிற பீக்கங்காய், சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பீக்கங்காய் பாருங்கள், அப்படியே முழு முழு முழுன்னு இருக்குது பாருங்கள். முழு முழுன்னு இருக்குது, அந்த கோடு கோடாக இல்லை, அந்த முள் மாதிரி இருக்கும், அது இல்லை பாருங்கள். நானே என்னோடய வயசுக்கு நான் இப்போ தான் பார்க்குறேன். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து இது எங்கள் சொந்தக்காரவங்க கொடுத்தாங்க இந்த பீக்கங்காய். எனக்கு பார்த்தீங்கன்னா முறைக்கு அவங்க அண்ணி முறையாவாங்க. இந்த பீக்கங்காய் வந்து இன்றைக்கி நம்ம செய்யலாம், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். நானுமே இன்னும் கட் பண்ணி எதுவும் செஞ்சதில்லை. வந்து எனக்கு ஒரு வாடி போச்சுன்னு பார்க்குறீங்க, எனக்கு வந்து ஒரு 5-6 நாள் ஆகிப்போச்சு, என்னால் செய்ய முடியல. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம செய்வோம், கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நானே இன்றைக்கி தான் இதெல்லாம் செய்ய போகிறேன். உள்ள விதையே இல்லைங்க, அப்படியே கட் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. கட் பண்ணிட்டு பார்ப்போம். பார்த்தா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, விதையே இல்லை. செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். செய்யறதுக்கு முன்னாலேயே தெரியுது. இப்போ காய் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். 2 காய் தான் கட் பண்ணேன். இந்த 2 காய் வந்து நாளைக்கு இட்லிக்கு பஜ்ஜி கடையிருக்காக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பீக்கங்காய் பாருங்க, பச்சையாக சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாக இருக்குதுங்க, செம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு யாராவது நீங்கள் யாராவது இந்த மாதிரி உங்களுக்கிட்டேயும் பீக்கங்காய் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானே என்னோடய வயசுக்கு நான் இப்போ தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குங்க பச்சையாக சாப்பிட்றதுக்கு. இப்போது ஒரு பேன் வச்சு கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு போட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கி விடுவோம். சும்மா 4 வதக்கு வதக்குனா போதும். நம்ம காயை போட்டு வேக வைப்போம். இப்போது காயை போட்டுடலாம். காயை அப்படி போட்டுடலாம்.
காய் போட்டு நல்லா வதக்கி விட்டு லைட்டாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து, தண்ணி ஊற்றாமல் தண்ணி தெளித்து வேக வைப்போம். இப்போ இதை கிளறி விட்டு நல்லா மூடி வச்சு வேக வைப்போம். அப்படி மூடி வச்சு வேக வைக்கும்போது அடிக்கடி எடுத்து நீங்கள் பார்த்துக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். 5 நிமிஷம் தான் இது வேக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பிஞ்சு காயாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பச்சையாக சாப்பிட்றக்கேவும் பார்ப்போம். நானே புதுசாக சாப்பிட்ற இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் யாராவது இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்க எனக்கு சொல்லுங்கள், ஆமாம் இந்த காய் நான் சாப்பிட்ருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா வேகும்போது அப்பப்போ எடுத்து ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கலர் பாருங்கள், காய் எப்படி கலர் இருக்குன்னு பச்சை பச்சேன்னு. நம்ம இங்கே வாங்குற காயெல்லாம் இந்த மாதிரி இருக்குதுங்களா? சூப்பராக இருக்குது கலர். பீக்கங்காயில் நார்ச்சத்து அதிகம், சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அப்புறம் இது சாப்பிட்டோம்னா நல்லா மோஷன் போகும், நார்ச்சத்து நரம்புக்கு நல்லது. பச்சையாகவே சாப்பிட்லாம். நமக்கு நாட்டுக்காயும் கூட. கலர் பார்க்க பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது, பச்சை பச்சேன்னு இருக்குது. காய் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டோம்னா அந்த காரத்தை வந்து அப்படியே நமக்கு கொஞ்சம் அந்த அந்த இனிப்பை வந்து அந்த காரம் கொஞ்சம் நமக்கு தூக்கலாக காமிக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் மிளகாத்தூளையும் போட்டோம்னா. பாருங்கள், போட்டு நான் ஒரு 3-4 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பாருங்கள் காய் நல்லா வெந்துருச்சு, சுருங்கிருச்சு. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். தேங்காய் சிரவி போட்டு இறக்கிக்கலாம். காய் நல்லா செமையாக வெந்துருச்சு. இப்போது தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போ தேங்காய் சிரவி போட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், பீக்கங்காய் பொரியல் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக சாப்பிடும்போதே எனக்கு நல்லா டேஸ்ட்டாக தெரிஞ்சுது. இப்போ நல்லா வெந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது காய் கிடச்சதுன்னா, முழுக்கு மாதிரி இருக்கிற அந்த பீக்கங்காய் கிடச்சதுன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க அந்த காய். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.